மன மகிழ்ச்சி பொங்க போகும் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் இருந்த தடுத்துக்கிட்டு இருந்த கேது பகவான் இப்பொழுது குரு பார்வை பெற்றதுனால ஒரு சுபிட்ச நிலை ஏற்பட போகிறது. முதல்ல உங்களுக்கு இந்த ஆடி மாத பலாபலனில் நிறையா விஷயங்கள் இருக்குது. அந்த குரு கேது இரண்டுமே வளர்ச்சி கொடுக்குற மாதிரி இந்த மாதம் இருக்க போகுது. நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ராசிக்கு கேது பகவான் தடையாக இருந்தவர் இப்போது வழி நடத்தப் போகிறார். கேது இருந்து மன நெருக்கடி ஏற்பட்டது. இப்போ அவரே ஆன்மீகம், ஞானம் அனைத்தும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எல்லாத்துக்கும் இந்த குரு பார்வை வேறு. இப்போ உங்கள் ராசிக்கு உடலில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருந்த கேதுனால பல உடல் தொந்தரவுகள் கொடுத்துட்டு இருந்தார். உங்கள் 6ஆம் இடத்துல சனி இருந்தது இல்லையா, உடல் சம்பந்தப்பட்டது, மருத்துவ செலவு, ஒன்று மாற்றி ஒன்று இதெல்லாம் வந்தது போன மாதங்க. போன மாதத்தில் ஒரு பெட்டியில் மருந்து விதவிதமாக ஒரு மெடிக்கல் ஷாப்பே ஓப்பன் பண்ண மாதிரி நிறைய பேர் வச்சுருந்தாங்க. ஒரு சிலருக்கு ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்டது, அஜீரணம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் விலகி இன்று முதல் நல்ல நேரம்னே சொல்வோம். இதுக்கு ஒரே காரணம் சனி வக்ரம் பெற்றிருப்பது. இப்போ உடல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் முன்னேற்றம், ஒத்த தலைவலியாக இருக்கலாம், நரம்பு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அனைத்துக்கும் விடிவு காலம். இனி மருத்துவம் சம்மந்தப்பட்ட செலவுகள் இல்லைன்னே சொல்லிடலாம். முதல்ல அதுதான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய காலகட்டமே. உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பணம் சம்மந்தப்பட்டதில் தான் யோகம் அதிகம். உங்கள் இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் அவரே உங்களுக்கு 9ஆம் அதிபதி, 11இல் பயணிக்கிறார். கொடுக்க வேண்டிய பணங்கள் கொடுத்து நல்ல பேர் எடுக்க வேண்டிய காலகட்டம் இதுவே. இன்னொரு விஷயம், ஒரு சிலருக்கு பணம் வர வேண்டியது இருக்குது சார், நாங்கள் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்துட்டோம், உங்கள் பணம் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தில் பொருளாதார விருத்தி, தன விருத்தி, மகிழ்ச்சி பொங்குகிற மாதமாக அமைகிறது. சந்தோஷம். அதில் இந்த ராசிக்கு ஒரு கேள்வி, பரிவர்த்தனை யோகம் எப்படி சார் வேலை செய்யுது? ஏன்னா உங்கள் கன்னி ராசியில் சந்திரன், கடகத்தில் புதன், இது பரிவர்த்தனையாக வேலை வேலை செய்ய போகுது. புதனோட கேது நிற்பதால் புதன் வலிமை பெறுகிறார். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால், கிருஷ்ணர் பாம்பு பக்கத்தில் இருக்கும்போது கிருஷ்ணருக்கு யோகமே, புகழ் பெறுகிறார் இல்லையா? படுத்துக்கிட்டு இருக்கார் பாம்பு மேலே.
நீர் கீழிருந்து அந்த பாம்பு மேலே ஏறி வந்தவர். அப்போ புதன் வலிமை பெறுகிறது. புதன் தான் உங்கள் ராசி அதிபதி. உங்களோட திறமைகள் வெளிவருகிற காலகட்டமாக இருக்குது. வெளிச்சம் வந்து புகழ் பெருகும் சொல்லுவோம். உங்களை பற்றி 4 பேர் நல்ல விதமாக பேசுகிற காலகட்டம் வந்தாச்சு. இதில் பொருளாதார விருத்தி இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சார் இடம் வீடு ஒரு தடங்களாகவே இருந்துட்டு இருந்தது, அதுக்கு இப்போ உங்களுக்கு சரியான காலகட்டம். இந்த வீடு சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா இந்த கையெழுத்து போட்ட விஷயங்கள், மறு திருத்து பத்திரம், ஒரு சிலருக்கு பத்திரத்தை திருத்தி அமைக்கிற காலகட்டம், ஒரு பத்திரம் மிஸ் ஆனது திருப்பி கிடைக்கிறது, கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ், அதாவது இபி பில்லாக இருக்கலாம், வாட்டர் சப்ளை, ஆதார் கார்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரேஷன் கார்டு, இதெல்லாமே திருத்தி அமைக்கிற ரொம்ப நாளாக பிளான் பண்ணால் இப்போ முயற்சி செய்யுங்க, இது சரியாக இருக்கும். ஏன்னா அரசாங்கம் குறிக்கிற கிரகம் 11ல் இருக்குது. செவ்வாயும் அரசாங்கத்தை மீன் பண்ணும், அதுவும் குருவோட இருக்குது. ஆக மொத்தம் அரசு அரசாங்க தொடர்புடைய காரியங்கள் இப்பொழுது உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. உங்கள் 4ஆம் அதிபதி 9ல் பயணிக்கிறார். ஒருத்தங்க நிறைய பேர், சார் நாங்கள் இங்கே ஒரு இடம் வாங்கி போட்டோம், அது டெவலப் ஆச்சா இல்லையான்னு தெரில. நீங்கள் வாங்கி போட்ட இடம் அருகில் ஒருத்தர் வீடு கட்டப் போகிறார், அதனால் இடம் வளர்ச்சி அடைய போகிறது. ஏதோ ஒரு அரசாங்க திட்டம் ஒன்று வரப்போகுதுங்க வெளியே. அந்த திட்டத்தினால் உங்கள் வீடு இடம் இருக்கிற பகுதிகள் விலை உயரப்போகுது. ஒரு சிலர் கேட்கலாம், சார் நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம், எங்களுக்கு என்ன சார் வழிவகை, எங்களுக்கு ஏதோ ஒரு முன்னேற்றம் இருக்குமா? உங்களுக்கு இடம் வாங்குகிற யோகம். இப்போ கால் நிலமானாலும் எங்கே இடம் வேணும்பீங்க இல்லையா, அந்த இடம் உங்களுக்கு வருகிறது. இப்போ இடம் வாங்குகிற அம்சம் இருக்குது, அதுக்குண்டான கவர்மெண்ட் லோனாக இருக்கலாம். இதில் கூட்டுறவு வங்கி, கனரா பேங்க், நல்லா பாருங்கள், கூட்டுறவு வங்கி, சொசைட்டி இந்த மாதிரி இருக்கலாம். இதன் மூலம்லாம் உங்களுக்கு அதிக வாய்ப்புகள் காட்டுது. இதை நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஒரு சிலருக்கு இண்டஸ் பேங்க் இந்த மாதிரி அவங்க அதை லக்னம் அடிப்படையில் உறுதிப்படுத்தணும். அப்போ அந்த மாதிரி வகையில் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு ரீசெண்டாக ஒருத்தர் பார்த்தா சோழமண்டலம் அந்த ஃபினான்ஸில் கிடைக்கும்னு சொன்னால் கிடச்சிது. அப்போ என்ன சொல்கிறோம்னா, உங்கள் அமைப்பு இடம் வீடு சம்மந்தப்பட்ட முன்னேற்றமே. குழந்தைகள் வகையில் இருந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் விலகுது. ஏன்னா அவரே 5ஆம் அதிபதி, அவரே 6ஆம் அதிபதி. எப்படி? ஏன்னா சனி வக்ரம் 6ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி ரெண்டும் ஒருவராக இருக்கும்போது குழந்தைகளே எதிரியாக இருப்பாங்க.
அவங்க அந்த தொந்தரவுகள்லாம் விலகிற காலகட்டம் வெகு விரைவில் இருக்குது. உங்களுக்கு இப்போ நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி வருகிற காலகட்டம். ஒரு இன்பச் சுற்றுலா இல்லை ஆன்மீக கோயில் குளத்துக்கு சென்று வருகிற யோகம் வந்திருக்குங்க. உறுதியாக போயிட்டு வாங்க. சனி எப்போதெல்லாம் 5ஆம் இடத்துக்கு வருதோ காவல் தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அதாவது கருப்பராயன், கன்னிமார், சப்த கன்னி இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு வழிவகை கிடைக்கும். சார் வேலை எப்படி இருக்குது? வேலை தான் ஒருத்தருக்கு உத்தியோகம் புருஷ லட்சணம் மாதிரி அந்த வேலை எப்படி இருக்குது இது பார்க்கணும். இந்த ராசிக்கு முதல்ல வேலை சம்மந்தப்பட்ட அவ்வளோ தொந்தரவு இருந்தது, மன நெருக்கடி இருந்தது, அதெல்லாம் பழைய கதை. இப்போ என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, வேலையில் ஒரு மாற்றம் இருந்து உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் வந்துருச்சு. அப்போ வருமானம் அதிகரிக்க போகுது. சார் ப்ரொமோஷன் கிடைக்குமா? அதுக்குண்டான வழிவகை இருக்குங்க. ப்ரொமோஷன் 100% சொல்லக்கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இன்னும் சிறிது காலம் கழித்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். இப்போ போய் நான் போய் கேட்கலாமா? அது வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கிற காலகட்டம் தான் இருக்குது. கேது கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு இருக்குது, அதனால் உறுதியாக நடந்துடும். ஒரு சிலர் இடதுகை பழக்கம் இருப்பீங்க இந்த ராசியில், அவங்களுக்கு தாங்க நல்லா வந்திருக்கு. அது என்ன சார் இடது? கேது பகவான் அப்படின்னா அது வக்ர கிரகம், ஆன்டி கிளாக் வைஸ். நார்மலாக வலது கையில் பயன்படுத்துவோம், இது இடது கையில் பயன்படுத்துகிறவங்களுக்கு யோகமாக இருக்குது. இதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் வலது கையில் வாட்சி கட்டுறவங்க இருப்பாங்க. அந்த அம்சம் உள்ளவங்களுக்கு இப்போ நல்ல காலம். அதுக்காக மாற்றி கட்டிக்கலாமா அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் ஒரு வேலை நடக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உங்கள் ராசியில் கேது, 7இல் ராகு இருக்குது. ஒரு ragu kethu பரிகாரம் செய்து கொள்வது, சர்ப்பசாந்தி இது மாதிரி பரிகாரம் ஏதாவது பண்ணால் பண்ணிக்கிறது தவறு இல்லை. உங்கள் லக்ன ரீதியாகவோ ராசி ரீதியாகவோ இல்லைன்னா கூட கோச்சாரம் தடுத்துட்டு இருக்கு இல்லையா, அதனால் உங்களுக்கு முன்னேற்றம் வரும். எக்காரணத்தை கொண்டும் பாம்பு சம்பந்தப்பட்ட சர்ப்பம் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு போகிறீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் இந்த கரெக்டாக அதில் உங்கள் செருப்போ காலோ அதில் படாமல் இருப்பது நல்லது. புற்றுக்கு மரியாதை கொடுத்து கவனமாக இருக்க வேண்டிய ராசி இந்த kanni rasi. இதில் நீங்கள் நினைக்கிற பர்ஃபெக்ஷன் மற்றவங்க இல்லைன்னு வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா உங்கள் வேலையாட்கள்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குற பர்ஃபெக்ஷன் அவ்வளோ 100% அவங்களால் கொடுக்க முடியாது. தொழிலில் சிறந்து செய்கிற சிறந்த அறிவாளி ராசி, சிறப்பாக செய்கிறது, யார் குறை சொன்னாலும் ஈவன் சிவனே வந்தாலும் தப்புனா தப்புன்னு சொல்கிற ராசி இந்த kanni rasi. இப்பொழுது உங்கள் பர்ஃபெக்ஷனுக்கு அவங்க கொஞ்சம் நீங்கள் ட்ரைன் பண்ணி எடுக்க வேண்டிய ராசி. இதெல்லாம் உங்கள் தொழிலுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுங்க. ஏன்னா உங்கள் 10ஆம் அதிபதி 11இல் பயணித்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வளர்ச்சியை பார்க்க வேண்டிய காலகட்டம். நீங்கள் எதிர்பார்க்குற பர்ஃபெக்ஷன் கொஞ்சம் மற்றவங்களை ட்ரைன் பண்ணி நீங்கள் எதிர்பாருங்க, ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் இந்த சிசிடி சம்மந்தப்பட்டது, இந்த ஒயரிங் சம்மந்தப்பட்டது, இதில் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவங்க இதெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கு ஒரு ஸ்டெப் மேலேன்னே சொல்லுவோம். மேலேனா வருமானமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கும், புகழ் உண்டு. இதில் உங்கள் மனைவி பெயரில் இப்போ தொழில் தொடங்குகிற காலகட்டம் இல்லை. பெண்ணாக இருந்தால் கணவன் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாமா சார்னா, பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். ரொம்ப அவசரப்பட வேண்டிய காலகட்டம் இது இல்லை. ஏன்னா நிறையா விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த aadi maadham வாய்ப்புகளை தேடித்தரும். இது ஜாதக அமைப்பை உறுதியாக பார்த்துட்டு தசாபத்தி உறுதி செஞ்சுட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கோச்சாரம் வாய்ப்பை தரும், தசாபத்தியும் லக்ன ரீதியான அம்சமும் உறுதிப்படுத்தும். அதனால் சொல்கிறோம். நிறைய பேர்த்துக்கு திருமணம் சம்பந்தம் ராகுக்கு அதுக்கு பரிகாரம்னு சொன்னோம். ஒரு சிலருக்கு மனமுறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணம், அது இந்த ராசிக்கு ஒரு ரீசெண்டாக நிறைய பேர்த்துக்கு பார்த்தோம். அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் கைகூடுகிற காலகட்டம். ஏழாம் அதிபதி 9இல் இருந்து 8இல் செவ்வாயை தடுத்துட்டு இருந்து செவ்வாய் விலகுச்சு இல்லையா, அப்போ உங்களுக்கு மங்களகாரன் செங்கலம் தான் 8ஆம் இடம் தான் மாங்கல்யஸ்தானம். அது உங்கள் 9ஆம் வீட்டுக்கு வரனால அது செவ்வாய் மங்களகாரன் வர ஒரு மங்கள நிகழ்வை நிகழ்த்தப் போகிறார். உங்களுக்கு ஒரே ஒரு இதுனா, எந்த ஒரு கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் தவறாமல் அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஒரு விநாயகர் கோயிலாக இருக்கலாம், மாரியம்மன் கோயில் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அட்டன் பண்ணுங்கள், போயிட்டு வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு சில எண்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு சில நிறங்கள் உங்கள் வளர்ச்சியை கொடுக்கும். அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 5வது எண், 8, அப்புறம் 3வது 3, இதெல்லாம் ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கும். 6ஆம் நம்பர் அப்பப்போ பயன்படுத்திக்கலாம். நான் மீண்டும் சொல்கிறேன், 5, 8, 3, 6 இதெல்லாம் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய எண்கள். நிறத்தில் பச்சை, லாவெண்டர் கலர் இந்த மாதிரி ஒரு கலர் பயன்படுத்துவது. மஞ்சள், எந்த மஞ்சளாக வேணால் இருக்கலாம், அனைத்து வித மஞ்சளும் உங்களுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் ரோஸ், இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு மிகுந்த சிறப்பு கொடுக்குது. உங்களுக்கு இப்பொழுது நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு பழைய தொந்தரவுகளை விட்டுட்டு முயற்சி செய்யுங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.